வணக்கம் நண்பர்களே, welcome back to Vedhesh XP. விமானம் நடுவான்ல ரெண்டா உடையுது. 1000 அடி உயரத்துல இருந்து கீழே விழுந்து ஒரு பெண்ணால எப்படி உயிர் தப்பிக்க முடிஞ்சது? உலக போரே முடிஞ்சு 30 வருஷம் ஆச்சு. ஆனா போர் இன்னும் முடியலன்னு ஒருத்தர் காட்டுக்குள்ளேயே துப்பாக்கியோட சுத்திக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? இதை விட கொடுமை, உலகத்துக்கே வெளிச்சம் கொடுத்த எடிசனோட சொந்த பையன் இருட்டுல தொலைந்து போன கதை தெரியுமா? வைரம் தங்கம் கொள்ளையடிச்சு பார்த்திருப்போம். ஆனா ஒரு இனிப்புக்காக உலகத்துல மிகப்பெரிய கொள்ளை நடந்திருக்குன்னா நம்ப முடியுதா? இந்த 5 சம்பவங்களும் சினிமா கதை இல்ல, வரலாற்றை உரைய வைத்த உண்மைகள். எதையும் மிஸ் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இதே மாதிரி வெளியே தெரியாத பல மர்மமான சிலிர்க்க வைக்கிற உண்மை கதைகளை தேடி தேடி கொடுக்க நான் ரெடி. தெரிஞ்சுக்க நீங்க ரெடியா? அப்போ மறக்காம Vedhesh XP சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை உடைச்சு விடுங்க. Let's get in. 3200 metre உயரத்துல இருந்து அமேசான் காட்டுக்குள்ள விழுந்த ஒரு 17 வயசு பெண், அடுத்து என்ன ஆச்சு அதை பத்தி தான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். இது நடந்தது டிசம்பர் 24, 1971ல. சவுத் அமெரிக்கால இருக்கிற ஒரு நாடு தான் பெரு. இதோட கேபிட்டல் லிமா. இங்க இருந்து புகால்பா ஸ்டேட்ல இருக்கிற தன்னோட அப்பாவை பாக்குறதுக்கு தன்னோட அம்மாவோட பிளைட்ல பறந்துகிட்டு இருந்தா Juliane கோப்கேங்கிற ஒரு 17 வயது பெண். இப்ப பிளைட் அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட் மேல பறந்துகிட்டு இருந்துச்சு. அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட் தான் அந்த உலகத்திலேயே மிக நீளமான பெரிய அடர்ந்த காடு. இந்த காட்டை உலகத்தோட லங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட புகால்பாவை நெருங்கிக்கிட்டு இருந்துச்சு அந்த பிளைட். ஆனா வெதர் ரொம்ப மோசமா இருந்ததால எப்படி லேண்ட் ஆகுறது அப்படின்னு பைலட் யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல தான் பலமான இடியோட மின்னல் ஒண்ணு அந்த பிளைட்டை தாக்கிச்சு. அடுத்த செகண்ட்லயே வானத்துல பிளைட் சுக்குநூறா உடைஞ்சி பிளைட்டோட பாகங்கள் அதுல இருந்த பேசஞ்சர்ஸ் எல்லாருமே வானத்துல எங்கெங்கேயோ பறந்துகிட்டு இருந்தாங்க. ஜூலியானே, அவளோட அம்மா, இன்னொரு பேசஞ்சர் அப்படின்னு 3 பேரும் சேர்ந்து ஒரே வரிசையில உட்கார்ந்து இருந்தாங்க. பிளைட் உடையிறப்ப 3 பேரும் சேர்ந்து தான் கீழே விழ ஆரம்பிச்சாங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே சீட் கனெக்ஷன் உடைஞ்சி அவளோட அம்மா ஒரு பக்கமாவும் அந்த பேசஞ்சர் இன்னொரு பக்கமாவும் போயிட்டாங்க. வானத்துல இருந்து வேகமா பூமியை நோக்கி வந்துகிட்டு இருந்த ஜூலியானாவை காடுகள்ல இருக்கிற மரங்களோட மேற்பரப்பு அவளோட வேகத்தை குறைச்சது. அதனால கிட்டத்தட்ட ஒரு சேஃபர் லேண்டா தான் இருந்துச்சு. அவளோட காலர் போன் உடைஞ்சிருந்துச்சு, கண்ணில் அடிபட்டு வீங்கி இருந்துச்சு, நிறைய சிராய்வு வெட்டு காயம்லாம் இருந்துச்சு. அவ கான்சியஸா தான் இருந்தா. முதல்ல எந்திரிச்சதான் அவளோட அம்மாவை தேடினா. ஆனா பக்கத்துல யாருமே இல்ல. பிளைட்டோட உடைஞ்ச பாகங்களும் கூட இல்ல. இவ எங்கேயோ போய் விழுந்திருந்தா. மழை வேற ஜோன்னு பேஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. வலியால கத்திக்கிட்டு இருந்தா. ஆனா அவளை என்னன்னு கேட்கதான் பக்கத்துல யாருமே இல்ல. ஒரு 17 வயசு பொண்ணு பிளைட் ஆக்சிடென்ட்ல மாட்டி வானத்துல இருந்து கீழே விழுந்து அடர்ந்த காட்டுல தன்னந்தனியா உடல் முழுக்க காயங்களோட அம்மாவை இழந்துட்டு நின்னுகிட்டு இருந்தா. அவளோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்? கொஞ்ச தூரம் நடந்து வந்தா ஒரு நீரோடை ஒண்ணு பார்த்தா. இந்த நீரோடைய ஃபாலோ பண்ணிட்டே போனா இது எங்க போய் முடியுதோ அந்த இடத்துல நிச்சயமா அங்க ஒரு ஊர் இருக்கும் அப்படின்னு நம்பினா. பசி இருக்கு, ஆனா சாப்பிட எதுவுமே இல்ல. அந்த நீரோடையில இருக்கிற தண்ணியை மட்டும் தான் குடிச்சுக்கிட்டே இருந்தா. அந்த நீரோடையிலேயே நடந்துகிட்டே இருந்தா. ஒரு நாள், 2 நாள், 5 நாள், ஒரு வாரம், 10 நாள் வரைக்கும் நடந்துகிட்டே இருந்தா. நைட் ஆனா குளிர்ல தூங்குறதுக்கு ரொம்பவே சிரமப்பட்டா. விலங்குகளோட நடமாட்டம் இவளை அச்சத்துல ஆழ்த்திச்சு. அடிப்பட்ட காயங்கள் செப்டிக் ஆக ஆரம்பிச்சது. ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டா. தன் சீட்ல இருந்த சீட் குஷனை கையோட எடுத்துக்கிட்டு இருந்தா தலையில வச்சு தூங்குறதுக்கு. இதை தவிர வேற எதுவுமே அவகிட்ட இல்ல. 10 நாளும் எதுவும் சாப்பிடவே இல்லைங்க, வெறும் தண்ணி மட்டும்தான். 10 நாள்ல கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் வரைக்கும் நடந்திருந்தா. 11வது நாள் காலையில அந்த நீரோடை ஒரு பெரிய நதியில போய் முடிஞ்சது. அங்க ஒரு போட்டும் ஒரு கூடாரமும் பார்த்தா. ஆனா அங்க ஆள் யாருமே இல்ல. ஆனா கண்டிப்பா நிச்சயமா பக்கத்துல தான் இருப்பாங்க அப்படின்னு நம்பிட்டு அங்கேயே வெயிட் பண்ண ஆரம்பிச்சா. அங்க இருந்த பெட்ரோலை வச்சு காயத்தை சுத்தப்படுத்திக்கிட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபாரஸ்ட் ஒர்க்கர்ஸ் அங்க வந்தாங்க. இவளை மீட்டு சாப்பிட கொடுத்து ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாம் பண்ணாங்க. அந்த பிளைட்ல டிராவல் பண்ண 92 பேர்ல ஜூலியானா மட்டும்தான் சர்வை பண்ணியிருந்தா. இப்பவும் ஜூலியானே உயிரோட தான் இருக்காங்க. அவங்களுக்கு இப்ப வயசு 70 ஆகுது. இரண்டாம் உலக போர் இன்னும் முடிவுக்கு வரல. எதிரிகள் எப்ப வேணாலும் தாக்க வரலாம் அப்படின்னு நம்பி 30 வருஷமா காட்டுல ஒளிஞ்சிருந்த ஒருத்தரை பத்தி தான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். 1939ல இரண்டாம் உலக போர் தொடங்கிச்சு. அமெரிக்காவோட வசமா இருந்த பிலிப்பைன்ஸ் நாட்டை ஜப்பான் கேப்சர் பண்ணிச்சு. பிலிப்பைன்ஸ்ல மொத்தம் 7000க்கு மேற்பட்ட தீவுகள் இருக்கு. அதுல ஒரு தீவு தான் லுபாங். அங்க ஒரு 100-150 ஜப்பான் வீரர்கள் முகாமிட்டு இருந்தாங்க. ஹீரோ ஒன்னோடா அப்படிங்கிற 23 வயதுள்ள ஒரு ஜப்பான் வீரர் அந்த டீமுக்கு லீடரா இருந்தாரு. 1945ல பிலிப்பைன்ஸ் நாட்டு வீரர்களும் அமெரிக்க வீரர்களும் சேர்ந்து பிலிப்பைன்ஸ் நாட்டை கொஞ்சம் கொஞ்சமா கைப்பற்றினாங்க. அடுத்ததா லுபாங் தீவுக்கு வந்தாங்க. அங்க இருந்த ஜப்பான் வீரர்கள் இவங்களோட போரிட்டாங்க. ஆனா ஒண்ணும் வேலைக்கு ஆகாதுன்னு தெரிஞ்சு பல ஜப்பான் வீரர்கள் அமெரிக்க ராணுவம் கிட்ட சரணடைஞ்சிட்டாங்க. சிலர் போர்ல இறந்துட்டாங்க. ஹீரோ ஒன்னோடா ரொம்ப நேரம் போராடி பார்த்தாரு. மற்ற வீரர்கள் சரண்டர் ஆகிறப்ப நம்ம எதுவும் பண்ண முடியாது, இப்போதைக்கு பதுங்கி இருக்கிறது தான் புத்திசாலித்தனம் அப்படின்னு ஹீரோ ஒன்னோட 3 வீரர்களோட சேர்ந்து அந்த தீவுல இருந்து காட்டு பகுதிக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. செப்டம்பர் 1945ல இரண்டாம் உலக போர் முடிவுக்கு வந்துச்சு. ஆனா ஹீரோ ஒன்னோட அடுத்த கட்ட தாக்குதலுக்கு தயாராகிட்டு இருந்தாரு. கொரில்லா யுக்தி முறையை பயன்படுத்தி அமெரிக்க வீரர்களை தாக்கிட்டு காட்டுக்குள்ள போய் மறைஞ்சுக்கிட்டாரு. ஜப்பான் தன் நாட்டு ராணுவத்தை திரும்ப பெற அவங்க ராணுவத்தை எங்கெங்க அனுப்பி வச்சாங்களோ அங்கெல்லாம் விமானம் மூலமா துண்டு பிரசுரங்களை வீசினாங்க. அது லுபாங் தீவுல இருந்த ஹீரோவுக்கும் கையில கிடைச்சது. ஆனா ஹீரோ என்ன நினைச்சாரு தெரியுமா? இது அமெரிக்கா நம்மளை பிடிக்கிறதுக்கு போடுற பிளான் அப்படின்னு தன் கூட இருந்த மற்ற வீரர்கள் கிட்ட சொன்னாரு. அதனால இன்னும் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு முடிவெடுத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை அதிகப்படுத்தினார். தன் கிட்ட இருந்த ஆயுதங்களை பத்திரப்படுத்தினார். தன்னோட மேலதிகாரி டைரக்டா வந்து ஆர்டர் போடுற வரைக்கும் தன்னோட போராட்டம் ஓய போறதில்ல அப்படின்னு தீர்க்கமா முடிவெடுத்தாரு. அமெரிக்க ஆர்மி பிலிப்பைன்ஸ் ராணுவ வீரர்கள் அவ்வளவு ஏன் சிவிலியன்ஸ் அவர் கண்ணில் பட்டா கூட அவங்கள தாக்கி கொன்னுகிட்டு இருந்தாரு. இதனால அந்த பகுதிக்கு போறத மக்கள் தவிர்த்துட்டு வந்தாங்க. 4-5 வருஷத்துல ஹீரோவோட இருந்த ஒரு வீரர் நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிட்டாரு. இன்னொருத்தர் பசியால இறந்து போனாரு. இவங்களை தேடி லோக்கல் போலீஸ் வந்தப்ப இன்னொருத்தரை சுட்டு கொன்னுட்டாங்க. இப்ப ஹீரோ ஒன்னோட மட்டும் தனியா இருந்தாரு. இப்ப ஹீரோக்கு எனிமி அட்டாக் பண்றதை விட காட்டுக்குள்ள சர்வைவ் பண்றது பெரிய வேலையா இருந்துச்சு. அதனால மக்களும் அவரை பெருசா கண்டுக்கல. அவர் இறந்து போயிருக்கலாம் அப்படின்னு நம்பினாங்க. ஆனா ஒரு 25 வருஷம் கழிச்சு அவரோட நடமாட்டம் தெரிய ஆரம்பிக்க விஷயம் பிலிப்பைன்ஸ் லோக்கல் அதிகாரிங்க கிட்ட போச்சு. இப்படியே படிப்படியா விஷயம் செவிவழி செய்தியா ஜப்பான் வர போயிருச்சு. ஜப்பான் மீண்டும் துண்டு பிரசுரங்களை அந்த பகுதியில வீசினாங்க. அவர் 30 வருஷத்துக்கு முன்னாடி என்ன முடிவெடுத்தாரோ அதே முடிவு தான். தன்னோட மேலதிகாரி வந்து ஆர்டர் போடுற வரைக்கும் பின்வாங்க போறதில்ல அப்படின்னு மீண்டும் முடிவெடுத்தாரு. இதெல்லாம் வேலைக்கு ஆகிறதில்ல அப்படின்னு ஹீரோவோட முன்னாள் அதிகாரி மேஜர் யோஷுமி தனிகுச்சி ஜப்பான்ல இருந்து நேரா கிளம்பி பிலிப்பைன்ஸ் லுபாங் தீவுக்கே வந்துட்டாரு. ஹீரோ ஒன்னோட பார்த்து போர் முடிஞ்சிருச்சு அப்படின்னு விலக்கி பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கிட்ட சரணடைய சொன்னார். அவரும் மார்ச் 1974ல பிலிப்பைன்ஸ் அரசு கிட்ட சரணடைச்சிட்டாரு. ஃபார்மாலிட்டி எல்லாம் முடிஞ்சு அவரை ஜப்பான் நாட்டுக்கு அனுப்பி வச்சது பிலிப்பைன்ஸ். அங்க போனா ஜப்பான் நாடு அவரை கோலாகலமா வரவேற்றது. கொஞ்ச நாள் அப்புறம் ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு ஜப்பான் நாட்டு மக்கள் அதிகமா வளர பிரேசில் நாட்டுக்கு போய் தன்னோட வாழ்க்கையை தொடர்ந்தாரு.
மணி ஹெய்ஸ்ட், கோல்டு ஹெய்ஸ்ட் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இது ஃபுட் ஹெய்ஸ்ட். கனடா மட்டும் இல்லாம உலக வரலாற்றிலேயே நடந்த மிகப்பெரிய உணவு கொள்ளை சம்பவம் பற்றி தான் உங்க கூட நான் ஷேர் பண்ண போறேன். கனடா நாட்டு கொடியில ஒரு லீஃப் ஒன்னு பார்த்திருப்போம். அது மேப்பிள் ட்ரீயோட லீஃப். இந்த மரம் அந்த ஊர்ல ரொம்ப சாதாரணம். இந்த மரத்துல இருந்து தான் மேப்பிள் சிரப் தயாரிக்கிறாங்க. ஒயிட் சுகர், நாட்டு சர்க்கரைக்கு அடுத்தபடியா அந்த மேப்பிள் சிரப் தான் இனிப்பு சுவைக்கு உலகம் முழுக்க பயன்படுத்துறாங்க. இந்த மேப்பிள் மரத்துல ஹோல் போட்டு டியூப் சொருகி அதுல இருந்து வர்ற சாரை சேகரிச்சு அதை கொதிக்க வச்சா மேப்பிள் சிரப் ரெடி ஆகிரும். ஆனா 1 லிட்டர் மேப்பிள் சிரப் தயாரிக்க 40 லிட்டர் சாறு மரத்துல இருந்து எடுக்கணும். இந்த சிரப் வருஷத்துக்கு ஒரு முறை தான் தயாரிக்க முடியும். குளிர்காலம் முடிஞ்சு வசந்த காலம் ஆரம்பிக்குது இல்லையா, மார்ச் டு ஏப்ரல், அப்ப மட்டும்தான் அந்த மரம் இயற்கையா இப்படி ஒரு லிக்விட வெளிவிடும். அந்த ஒரு மாசத்துல மட்டும் தான் இதை தயாரிக்க முடியும். ஆனா வருடம் ஃபுல்லா சேல் பண்ணணும். டிமாண்டுக்கு ஏத்த மாதிரி விலை நிர்ணயம் பண்ணணும். இதனால இந்த மேப்பிள் சிரப் விற்பனையை மேனேஜ் பண்ண கனடா அரசு ஒரு ஃபெடரேஷன் ஒன்னு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க தான் அந்த மேப்பிள் அக்ரிகல்ச்சர், மேப்பிள் எக்ஸ்போர்ட்டை கட்டுப்படுத்துவாங்க. ஆனா அந்த மேப்பிள் சிரப்பை தயாரிக்கிற விவசாயிகளுக்கு எதுவும் மிஞ்சாது. விவசாயிங்க மேப்பிள் சிரப்பை உற்பத்தி செஞ்சு ஃபெடரேஷன் கிட்ட கொடுத்துருவாங்க. ஆனா உடனடியா ஃபார்மர்ஸுக்கு பணம் தர மாட்டாங்க. சரக்கு வித்ததுக்கு அப்புறம் தான் ஃபார்மர்ஸுக்கு செட்டில் பண்ணுவாங்க. ஃபார்மர்ஸ் அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஃபெடரேஷன் சொன்ன அளவை விட மேப்பிள் சிரப் உற்பத்தி பண்ணா அதை எடுத்துக்க மாட்டாங்க. ஃபார்மர்ஸும் ஃபெடரேஷனை தாண்டி வேற எங்கேயுமே கொண்டு போய் விற்க முடியாது. அது இல்லீகல். இந்த பிரச்சனைகளை எல்லாம் போராடி சரி பண்ணணும் அப்படின்னு விவசாயிகளுக்கு மத்தியில உருவானதுதான் மேப்பிள் சிரப் ரெபல்ஸ் போராட்ட குழு. இவங்க அடிக்கடி பார்டர் தாண்டி அமெரிக்கால பிளாக் மார்க்கெட்ல மேப்பிள் சிரப்பை வித்துட்டு வந்துருவாங்க. அதான் அந்த ஃபெடரேஷன் போலீஸ் வச்சு கண்காணிப்பாங்க, தடுப்பாங்க, பிடிப்பட்டா தண்டனையும் வாங்கி கொடுப்பாங்க. ஒரு நாள் ஆகஸ்ட் 2012 ஃபெடரேஷன் சேகரிச்சு வச்ச மேப்பிள் சிரப் எல்லாம் ஒரு பெரிய வேர் ஹவுஸ்ல ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தாங்க. வழக்கம் போல ஃபெடரேஷன் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டே வந்தாரு. அப்ப மேப்பிள் சிரப் இருக்கிற பேரலை தட்டுறப்ப சவுண்ட் வித்தியாசமா இருந்துச்சு. அந்த பேரலை இறக்கி சீல் உடைச்சு பார்த்தா உள்ள தண்ணி இருந்துச்சு. உடனே எல்லா பேரலையும் இறக்கி சீலை உடைச்சி செக் பண்ண ஆரம்பிக்க எல்லாத்துலயுமே வெறும் தண்ணி தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட 9571 பேரல் முழுக்க வெறும் தண்ணி தான். மொத்தமா 19,62,055 லிட்டர் மேப்பிள் சிரப் காணாம போயிருந்துச்சு. அதோட ஒர்த்து மட்டும் அன்னைக்கு தேதிக்கு கணக்கு போட்டா நம்ம இந்தியன் கரன்சிக்கு 155 கோடிக்கு சமம். இன்னைக்கு தேதிக்கு 3000 கோடிக்கு ஒர்த்தான சரக்கு அது. அப்புறம் என்ன, மொத்த ஃபெடரேஷனே ஆடி போயிடுச்சு. ஆடி உடனே போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. அவங்க அந்த மேப்பிள் சிரப் ரெபல் கிட்ட இருந்து தான் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க. கடைசியில பார்த்தா அந்த ரெபலுக்கும் இந்த கொள்ளை சம்பவத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. ஃபெடரேஷனுக்குள்ள இருக்கிற ஆளுங்களும் சில வெளியாட்களும் சேர்ந்து இந்த கொள்ளை சம்பவத்தை நிகழ்த்தி இருக்காங்க. 2011 இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பேரலை ட்ரக்ல ஏத்தி அவங்களோட வேர் ஹவுஸுக்கு கொண்டு போய் டியூப் போட்டு எடுத்துட்டு அதுல தண்ணி ஊத்தி வச்சு திரும்ப அதை வேர் ஹவுஸுக்கே மாத்திருக்காங்க. இதுக்கு ஃபெடரேஷன் ஆட்கள் இவங்க உள்ள வர்றப்ப கேமராவை ஆஃப் பண்ணி வைக்கிறது, என்ட்ரி ரெக்கார்ட்ஸை டெலிட் பண்றது அப்படின்னு ஏகப்பட்ட வேலைகளை பார்த்து வச்சிருக்காங்க. கடைசியில ஒரு 28 பேர் வர இந்த கொள்ளை சம்பவத்துல மாட்டி ஜெயிலுக்கு போனாங்க. மார்க்கெட் டிமாண்ட் வச்சு நடந்த இந்த கொள்ளை கனடா வரலாற்றுல மட்டும் இல்லாம உலக வரலாற்றிலே நடந்த மிகப்பெரிய ஃபுட் ஹெய்ஸ்டா பார்க்கப்படுது.
ஒரு ரியல் லைஃப் சூப்பர் உமன் பத்தி தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். 1996 ஸ்காட்லாந்து பெர்த் சிட்டில ஜாய் மில்னேங்கிற ஒரு லேடி வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவரோட ஹஸ்பண்டுக்கு சில நாட்களாக கை கால் நடுக்கம், கெட்ட கனவுகள், நடக்கிறதுல சிரமம் அப்படின்னு நரம்பியல் பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சது. டாக்டர் கிட்ட போய் காட்டினா அவர் பிரெயின் ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்துட்டு பார்க்கின்சன் அப்படிங்கிற ஒரு நரம்பியல் நோய் அவருக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா சில நாட்கள் முன்னாடி வர ரொம்ப நல்லா தான் இருந்தாரு அப்படின்னு கேட்டா இந்த நோய் 10-12 வருஷத்துக்கு முன்னாடியே சைலண்டா பில்ட் ஆக ஆரம்பிக்கும். அந்த டைம்ல இப்படி ஒரு நோய் இருக்குன்னு உணர முடியாது, டயக்னாசிஸும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாரு. பிறகு நாளாக நாளாக அவரால் நடக்க முடியாம கூட போயிருச்சு. தினமும் மெடிசன்ல தான் அவரோட லைஃப் ரன் ஆகிட்டு இருந்துச்சு. ஜாயும் தன்னோட கணவரை கடைசி வரைக்கும் ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க. 2012 அந்த நோய் தீவிரமாகி அவர் இறந்துட்டார். 2012க்கு பிறகு ஜாய் மில்னே தன்னோட கணவரோட நினைவுகளோட தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் ஜாய் மில்னேவோட ஊர்ல பார்க்கின்சன் நோய் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்த மெடிக்கல் ரிசர்ச் டீம் மீட்டிங் ஒன்று நடத்தினாங்க. அங்கதான் அந்த நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சூப்பரான மிராக்கிள் விஷயம் நடந்துச்சு. அங்க ஜாயும் வந்திருந்தாங்க. அங்க வந்திருந்த எல்லோர போலையும் ஜாயும் அவங்களோட அனுபவங்களை பகிர்ந்துகிட்டாங்க. அப்பதான் அந்த விஷயத்தை ஷேர் பண்ணாங்க ஜாய். சிம்டம்ஸ் வெளியே தெரியற வர இந்த நோய் இருக்கிறதே கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அவருக்கு இந்த நோய் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே ஒரு மோசமான ஸ்மெல் அவர்கிட்ட இருந்து வர்றதை உணர்ந்தேன். ஆனா அதை வேற யாராலையும் உணர முடியல. நானும் அதை கேஷுவலா எடுத்துக்கிட்டேன். ஆனா ஒரு 10 வருஷம் கழிச்சு அவருக்கு பார்க்கின்சன் நோய் வந்திருக்கு அப்படின்னு டாக்டர்ஸ் கன்ஃபார்ம் பண்ணாங்க. அந்த ஸ்மெல் இந்த நோயோட தொடர்புடையதா அப்படின்னு இப்போ வரைக்கும் எனக்கு சரியா தெரியல அப்படின்னு சொன்னாங்க. அங்க வந்திருந்த டாக்டர்ஸுக்கு இவங்க சொல்ற விஷயம் புதுசா இருந்துச்சு. அந்த ஸ்மெல் வேற யார்கிட்டயாவது இருந்து வந்ததா அப்படின்னு கேட்டாங்க. இல்ல, இந்த நோயால பாதிக்கப்பட்டவங்க கிட்ட இருந்து மட்டும்தான் இப்படி ஸ்மெல் வர்றதை உணர்ந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்க இங்க இருக்காங்களே, இவங்க கிட்ட இருந்து அந்த ஸ்மெல் வருதா அப்படின்னு கேட்டாங்க. எஸ், என்னால உணர முடியுது அப்படின்னு சொன்னாங்க ஜாய். அப்பதான் அங்க வந்திருந்த டாக்டர்ஸுக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்கிறதே தெரிஞ்சது. இதை இன்னும் ரிசர்ச் பண்ண விரும்பினாங்க. அதுக்கு ஜாய் மில்னே ஒத்துழைப்பும் கொடுத்தாங்க. அந்த நோயால பாதிக்கப்பட்ட ஒருத்தரை வரவழைச்சாங்க. ஜாய் சொன்ன மாதிரி அந்த ஸ்மெல் அதிகமா வெளிப்படுற பின்கழுத்துல காட்டன் வச்சு நல்லா ரப் பண்ணி அதை டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்க. அதுல அன்யூசுவல் கெமிக்கல் மாலிகூல்ஸ் கண்டுபிடிச்சாங்க. அது இந்த நோய்க்கான கெமிக்கல்ஸ் அப்படின்னு டிஃபைன் பண்ணாங்க. அடுத்ததா இந்த நோய் ஆரம்ப கட்ட ஸ்டேஜ்ல இருக்கிற ஒருத்தரை ஃபைன் பண்ணணும். அது ரொம்ப கஷ்டமான விஷயம். பார்க்கின்சன் நோய் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸை வச்சு டெஸ்ட் பண்ணாங்க. ஏன்னா இது ஜெனட்டிக் வழியாவும் வர வாய்ப்பு இருக்கு. நிறைய பேரை டெஸ்ட் பண்ணதுல ஒருத்தர் கிட்ட இருந்து அதே அன்யூசுவல் கெமிக்கல் கண்டுபிடிச்சாங்க. இப்ப இந்த நோயை ஆரம்ப கட்டத்திலேயே டயக்னோசிஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை அந்த டெஸ்ட் ரிசல்ட் கொடுத்துச்சு. அடுத்து ஜாய் மில்னேவை டெஸ்ட் பண்ணாங்க. உங்களுக்கு ஹைப்பரோஸ்மியா இருக்கு, அதனாலதான் அந்த ஸ்மெல்லை உணர முடிஞ்சிருக்கு. இதே ஹைப்பரோஸ்மியா இருக்கிற ஒருத்தராலையும் இதை ஐடென்டிஃபை பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா டிப்ஸ் என்னன்னா அந்த ஆற்றல் இருக்கிற பலரால ஜாய் மில்னே போல அந்த ஸ்மெல்லை உணர முடியல. இப்படியே இந்த ரிசர்ச் பல கட்டத்துக்கு நகர்ந்துச்சு. கடைசியா 10 வருஷம் கழிச்சு 2022ல யூனிவர்சிட்டி ஆஃப் மான்செஸ்டர் இந்த காட்டன் ஸ்வாப் டெஸ்ட் அபிஷியலா பப்ளிஷ் பண்ணாங்க. ஆனா இன்னும் நிறைய பிராக்டிகல் டிஃபிகல்ட்டி, அப்ரூவல் ப்ராசஸ் எல்லாம் இருக்கிறதால இந்த டெஸ்ட் நடைமுறைக்கு வர்றதுக்கு இன்னும் 2ல இருந்து 5 வருஷம் வரைக்கும் ஆகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. உலகம் முழுக்க 10 மில்லியன், அதாவது 1 கோடி பேர் இந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க. இந்தியால மட்டும் 10 லட்சம் பேர்கள் இருக்காங்க. இப்போதைக்கு இந்த உலகத்திலேயே இந்த பார்க்கின்சன் நோயால வர்ற அந்த ஸ்மெல்லை உணரக்கூடிய ஒரே ஒருத்தவங்க ஜாய் மில்னே மட்டும்தான். இப்போ அவங்களுக்கு 75 வயசாகுது.
நமக்கு தாமஸ் ஆல்வா எடிசன் ரொம்ப நல்லா தெரியும். பல்பு கண்டுபிடிச்சவர். அவருக்கு ஒரு மகன் இருந்தாரு, தாமஸ் ஆல்வா எடிசன் ஜூனியர். அவருக்கு மகனா பிறந்த ஒரே காரணத்தால அவரும் ஒரு சயின்டிஸ்ட் ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு அவரோட வாழ்க்கையை இழந்தாரு. அதை பத்தி தான் நான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். எடிசன் ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட். உலகத்தோட தலையெழுத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சவர். எடிசன் அறிவியல் உலகத்தோட உச்சத்துல இருந்த நேரம் அது. அவரோட மகன் ஜூனியர் எடிசனுக்கு படிப்பு சுத்தமா வரல. சயின்டிபிக் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் படு மோசமா இருந்துச்சு. இதனாலேயே எடிசனுக்கு அவர் மகன் மேல கோபமும் எரிச்சலும் வந்துச்சு. எவ்வளவோ தடவை கூப்பிட்டு கண்டிச்சாரு, சொல்லி கொடுத்தாரு. என்னோட மகன் இப்படி மக்கா இருந்தா என்னதான் குற்றம் சொல்லுவாங்க, நீ நல்லா படி, நல்லா கத்துக்கோ அப்படின்னு நிறைய பிரஷர் போட்டாரு. கணக்கு டீச்சர் பையனுக்கு கணக்கு சரியா வரல அப்படின்னா அதுக்கு அந்த பையன் என்ன பண்ணுவாங்க? கடைசியில 17 வயசுல படிப்பை நிறுத்திட்டு அவரோட அப்பா ஃபேக்டரியில போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சாரு ஜூனியர் எடிசன். பிராக்டிகலா சில விஷயங்கள் கத்துக்கிட்ட பிறகு அவருக்கு சயின்ஸ் பத்தி சில புரிதல் வந்துச்சு. அதனால அவரும் அவர் அப்பா போல சில விஷயங்களை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணாரு. ஆனா ஒன்னும் வேலைக்கு ஆகல. இப்படியே சில வருஷங்கள் போச்சு. அவரோட 27 வயசுல அவரை சுத்தி சில பிசினஸ் மேன்கள் சேர்ந்து இருந்தாங்க. அவங்க ஜூனியர் எடிசனுக்கு சில யோசனைகள் கொடுத்தாங்க. உங்க அப்பா எடிசன் பேரை வச்சு ப்ராடக்ட் தயாரிச்சு வித்தா அதுக்கு மார்க்கெட்ல நல்ல வரவேற்பு இருக்கும், சீக்கிரம் பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஐடியா என்னவோ நல்லா தான் இருந்துச்சு. அப்பாவோட பேரை யூஸ் பண்ணா அப்பா என்ன சொல்ல போறாரு அப்படின்னு சில ப்ராடக்ட்களை செஞ்சு எடிசன் பேர்ல விற்க ஆரம்பிச்சாரு ஜூனியர் எடிசன். ஆனா அந்த பிசினஸ் மேன் எல்லாம் சேர்ந்து ஜூனியர் எடிசனோட மூளையை கழுவி வித்த பொருட்கள் என்ன தெரியுமா? வெறும் 1500 ரூபாய்க்கு ஏசி, நீங்க 3 போர்வையை போத்தி படுக்கிற அளவுக்கு அவ்வளவு குளிரா இருக்கும் அப்படின்னு இன்ஸ்டா ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வருது. அந்த மாதிரி ஃபேக் ப்ரொமோஷன்ல ஃபேக் ப்ராடக்ட்ஸ் தான் வித்தாங்க. எடிசன்ஸ் பாலிஃபார்ம், பல நோய்களை குணப்படுத்தும் நவீன machine. Edison's Wizard ink, low quality ink தயாரிச்சு வித்தாங்க. எடிசன்ஸ் மேக்னோ எலக்ட்ரிக் விட்லைசர், இது உடலுக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கும் அப்படின்னு பல ஃபேக் ப்ராடக்ட்களை எடிசன் பேர்ல விற்க ஆரம்பிச்சாங்க. எல்லோரும் எடிசனை சரமாரியா விமர்சனம் பண்ணாங்க. கடுப்பான எடிசன் கோர்ட்ல மகன் மேல கேஸ் போட்டு என்னோட பேரை கமர்ஷியல் விஷயங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தடை வாங்கினாரு. ரோசக்கார ஜூனியர் எடிசன் அது என்ன கமர்ஷியல் யூஸுக்கு மட்டும், உங்க பேரே எனக்கு வேணாம் அப்படின்னு தாமஸ் வில்லாட் அப்படின்னு பேரை மாத்திக்கிட்டாரு. அவரோட அப்பாவின் நிழலும் அதனால வந்த அவமானமும் அவரை பின்தொடர்ந்துகிட்டே வந்துச்சு. அதனால ஊருக்கு ஒதுக்குப்புறமா போய் தன்னோட வாழ்க்கையை ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ணாரு. ஒரு நாள் சயின்டிஸ்ட் எடிசனோட ஃப்ரெண்ட் ஹென்ரி ஃபோர்ட், ஃபோர்ட் கார்ஸ்லாம் இருக்குல்ல, அதோட ஃபவுண்டர், அவர் தாமஸ் வில்லாட்டை பார்க்க வந்தாரு. உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்னா என்கிட்ட கேளு அப்படின்னு சொன்னாரு. தாமஸ் வில்லாட்டுக்கு அவர்கிட்ட உதவி கேட்கணும் அப்படின்னு தோணுச்சு. நான் ஒரு எக்கோமீட்டர் ஒன்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. எக்கோமீட்டர்னா இப்ப நம்ம கார்ல எவ்வளவு பெட்ரோல் இருக்கு, எவ்வளவு மைலேஜ் தருது அப்படின்னு காட்டுதுல, அதை கண்டுபிடிக்க போறேன் அப்படின்னு அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டாரு. ஹென்ரி ஃபோர்ட் இது நல்ல ஐடியாவா இருக்கே, எங்க கார்ஸ்ல கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம், நீ முயற்சி பண்ணு, உனக்கு என்ன தேவையோ அந்த உதவியை நான் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. அடுத்து விறுவிறுன்னு வேலைய ஆரம்பிச்சார் தாமஸ் வில்லாட். அதுக்காக அவர் ரொம்ப உழைச்சார். 7 வருட முயற்சிக்கு பிறகு அவர் அந்த எக்கோமீட்டர் உருவாக்குறதுல தோல்வியை தான் சந்திச்சார். அப்புறம் வாழ்க்கையில விரக்தி அடைஞ்சி டிப்ரெஷன் ஆகி குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி போனார். அவரோட அப்பாவும் 1931 இறந்து போயிட்டாரு. இவர் தனிமையில ரொம்ப மோசமான மனநிலையில தான் வாழ்ந்துகிட்டு வந்தாரு. ஆகஸ்ட் 25 1935 மசாச்சுசெட்ஸ் அப்படிங்கிற ஸ்டேட்ல ஒரு ஹோட்டல் ரூம்ல அவர் இறந்து கிடந்தாரு. இது இயற்கை மரணமா இல்ல சூசைடா அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் சரியா தெரியல.
இன்னைக்கு பார்த்ததுல அந்த ஜப்பானிய வீரரோட 30 வருட விசுவாசம் உங்களுக்கு பிடிச்சதா, இல்ல எடிசன் மகனோட சோகமான முடிவு உங்களை கலங்க வச்சதா? உங்களுக்கு எதுவும் மிகவும் ஷாக்கிங்கா இருந்துச்சு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்ல ஷேர் பண்ணுங்க. நீங்க யூடியூப்ல இருந்தா சப்ஸ்கிரைப் தட்டுங்க, இன்ஸ்டால இருந்தா ஃபாலோ தட்டுங்க. Thank you.